வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ இருக்கும் பார்த்தீங்கன்னா மணி வந்து 7:35. வாங்க திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு ஆடி 1 வர இன்னைக்கு மாசம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். பொது தரிசனம் மட்டும் விருது தரிசனம் சரியான கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களை தரிசனம் பண்ணணும், கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் நட சாத்துற வரைக்கும் இன்னைக்கு கூட்டமாக தான் இருக்கும். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை நல்ல கூட்டமாக இருக்கும் கோயில். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தா வள்ளி குகை இன்னையிலேருந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இது போக மண்டல பூஜை நடக்கிற நேரம் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் மட்டும் ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம இன்பாக்ஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. மண்டல பூஜை நடைபெற வந்து காலையில் 6:15 இருந்து 6:30க்குள்ளே நடக்கும். இது போக ஆல்ரெடி நான் சொன்னது தான், நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கு. அதனால் வந்து அதோட பேர் Tiruchendur Sundar சொல்லி தெரியும் எல்லாருக்குமே. ஸோ எப்பயும் போல பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோஸ் பார்த்துக்கிறவங்க ஃபாலோ பண்ணுங்கள் மெயினாக. ஏன்னா என்ன வியூஸ்லாம் எப்பயும் போல போதும், போது ஃபாலோ பண்ணி உங்களோட பேர் ஆதரவு கொடுங்க. ஸோ இன்றைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்கள் வீட்டு கூட்டிகிட்டு வர எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஆல்ரெடி நான் சொன்னது தான், நான் டெய்லி உணவு கொடுக்குறதுனால வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பேசுகிற டைம் மாற்றியாச்சு. 10 to 11 தான் அவைலபிள் இருப்பேன். காலையில் 10 to 11 தான் அவைலபிள் இருப்பேன். ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் எனக்கு மெசேஜ் பண்ண என்ன சந்தேகம்னாலும் காலையில் 10 to 11க்குள்ளே வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் கூப்பிடுங்க. மெசேஜோ வாய்ஸ் நோட்டோ போட வேணாம். நன்றி, வணக்கம்.